எதிர்கட்சியா
இது அவன் இது வந்து அந்த கட்சிக்காரனே நேராக கேட்குறான். நான் கட்சிக்காரன் இல்லை, தைரியமாக இந்த கட்சிக்காரன் இந்த போட்டோ வச்சிருந்தவன் கட்சிக்காரன் இல்லை. நான் இதில் வச்சுருக்கிறது தான். இவன் வந்து ஏன் வீட்டு சொத்துக்கு அதுக்கோசம் இவன் எங்கள் அம்மா சொத்தா இது.
தளபதி எங்கள் ஊருக்கு வரணும்பா, வர விட்டாதான் பண்ணிட்டாங்க பசங்க. அவங்க பொண்ணு பொம்பளை கடால விஜய் பார்த்து எங்கள் ஊரு ஆர்வம் ஆர்வமாக வராரு. அவர் வந்ததை இப்படி அனுப்பிச்சிட்டாங்க. நான் பா நான் அது ஆ தளபதி பார்த்து பயப்படணும், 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 பயப்படணும். ஊரை வந்து அவர் வந்து காலை வைக்கணும், அவர் மண்ணை தங்கமாகணும். ஆ ஆ
நிலையம் வருமா? இதுக்கப்புறம் விமான நிலையம் வரும்னு நினைக்கிறீங்களா?
வர உனக்கு அவர் வந்து எங்கள் ஊரை ஏகனாபுரம் காலை வச்சாங்கன்னா ஏகனாபுரத்தில் தங்கம் தான் வருமாங்க, கிடையாது, ஏற்பாடு கிடையாது.
நிறைய கட்சிகள் வந்து இந்த இடத்துல போராட்டம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி ஐநூறு ஏக்கர் வந்து நிலம் பாதிப்படையுது. கிட்டத்தட்ட ஒரு நாலு ஏரி, பல கால்வாய்கள், பல நீர்நிலைகள் பாதிப்படுது. விவசாயிகள் வந்து நிறைய பாதிக்கப்படுது. இதனால தான் தளபதி வந்திருக்காரு. நார்மல் இடத்துல போடுறாங்கன்னா வந்திருக்க மாட்டார். ஏன் இங்கே தான் போடணுமா? ஏர்போர்ட் அறுபது கிலோமீட்டரில் ஏர்போர்ட் இருக்குது, பக்கத்துலேயே போடணுமா? தேவையில்லை. அது விட்டா இங்கே அப்துல்லாபுரத்தில் வேலூரத்தில் இருக்குது. ரெடி பண்ணி பத்து வருஷம் ஆச்சு. இப்போ வரும் அப்போ வரும்ன்றாங்க, இது வரைக்கும் வரல. ஏன் அங்கே போட்டுல, ஏன் போட மாட்டேறாங்க? விவசாயம் பண்ணுற இடத்துல தான் போடணும்னு அவசியம் இருக்கா? இல்லை. அதனால மக்கள் நிறைய பாதிப்படைகிறாங்க, விவசாயம் பாதிப்படையுது. சுற்றி முற்றி காந்திபுரத்துக்கு எல்லாமே இங்கேருந்து அரிசி சப்ளை ஆகுது. ஸோ இது மாதிரி இந்த அந்த ஊர்க்காரங்கெல்லாம் அங்கே விளையிற அரிசி தான் சாப்பிட்றாங்க. இது மாதிரி இடத்துல வந்து நீங்கள் ஏர்போர்ட் போகணுன்னா இது நல்லபடியாக இருக்கா? கண்டிப்பாக தளபதி இறங்குனா சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். தொண்டர்கள் கூட இருக்கும், கண்டிப்பாக ஜெயிப்போம். கண்டிப்பாக அந்த இடத்துல கண்டிப்பாக ஏர்போர்ட் வராது. ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு அந்த டைமில் என்ன சுயநலம், ஒன்றிய அரசு என்ன சொல்கிறாங்க தான் அவங்க செய்வாங்க. அவங்களுக்கு இப்போ இந்த இடத்துல வைங்கன்னா வைப்பாங்க, எடுன்னா எடுப்பாங்க. இதே மாதிரி தான் நீட்லேயே கூட சொல்லியிருந்தாங்க, நீட் ரகசியம் நீட் ரகசியம் சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க? அது ஒன்றிய அரசு பண்ணால் தான் பண்ண முடியுன்றாங்க. அதே மாதிரி தான் இதுவும். முதல்ல பரந்தூர் பக்கம் வைக்கிறேன்னாங்க, இப்போ ஏன் அதை தள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஏகாதிபுரத்தில் வைக்கிறேன்றாங்க. ஏகனாபுரத்தில்
அவங்களுக்கு அதுல ஏதாச்சும் ஆதாயம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இருக்கும்னு தாங்க வைப்பாங்க. இந்த இவ்வளோ விவசாய விவசாய நிலத்தை அழித்து ஏர்போர்ட் வருதுன்னா தேவையில்லாத விஷயம். ஆயிரத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு ஏக்கர் விவசாய நிலையே பாதிப்படுது, இது தேவையில்லாத விஷயம். அது இல்லாமல் நிறைய நீர்நிலைகள் பாதிப்படுது. கண்டிப்பாக இங்கே ஏர்போர்ட் வந்தால் இங்கே நேங்கிற தண்ணி, ஏரி தண்ணி எல்லாம் சென்னைக்கு தான் போவோம். அதனால நிறைய பாதிப்பு இருக்குது, கண்டிப்பாக வரக்கூடாது. அதனால தலைவர் இயங்கியிருக்கார்.
தளபதி வந்து ஊருக்குள்ளேயே வர விடாம இப்போ இந்த இடத்துல நம்ம பண்ணதுக்கு அது எப்படி நான்
ப்ரோ, ஊருக்குள்ளே வந்தால் கண்டிப்பாக லட்சக்கணக்கில் வருவாங்க. அதுக்காக தான் காவல்துறை இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இங்கே அஞ்சாயிரம் பத்தாயிரத்தோட முடிஞ்சிடும். அதே ஊருக்குள்ளே வச்சிருந்தா லட்சக்கணக்கில் ஆகும், காஞ்சிபுரம் வரைக்கும் டிராஃபிக் ஆகும். ஸோ அதுக்காக தான் வந்து இங்கே செப்பரேட்டாக வச்சுருக்காங்க.
எதிர்கட்சியா
இது அவன் இது வந்து அந்த கட்சிக்காரனே நேராக கேட்குறான். நான் கட்சிக்காரன் இல்லை, தைரியமாக இந்த கட்சிக்காரன் இந்த போட்டா வச்சிருந்தவன் கட்சிக்காரன் இல்லை. நான் இதில் வச்சுருக்கிறது தான். இவன் வந்து ஏன் வீட்டு சோத்துக்கு அதுக்கோசம் எங்கள் அத்தா எங்கள் அம்மா வீட்டு சொத்தா இது ஏன் வீட்டு சோத்து எடுத்து மாற்றுக்கா அவன் வச்சு இதை கூட சொல்லு எனக்கு. அது வந்து ஒரு இதில் வாங்கி வச்ச இதுவாக கண்டி இது அந்த இதெல்லாம் வாங்கி வச்ச கண்டி கட்சிக்காரன் இல்லை. கட்சிக்காரன் தான் அதுக்கோசரம் கட்சிக்காரன். இப்போ கட்சிக்காரன் இவனை பண்ணான், அவன் கட்சிக்காரன் தானே அவன் என்னை கூப்பிட்டு இது மாதிரி பண்ணுறான், எனக்கு வாழ்வாதாரம் என்ன பண்ணுவான்? திமுககாருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஆகுது. சர்வே நம்பரோட கொடுக்க முடியும் என்னால். போனால் இப்போ பக்கத்தில் சுங்கா சத்தம் பக்கத்தில் இருக்குது, ஆதாரம் இருக்குதா இல்லைன்னு அவங்கள பார்க்க சொல்லு.
இப்போ அந்த இங்க
அவங்களுக்கு இருக்குது அங்கே வைக்க சொல்லு. ஏற்கனவே தி மதிப்பு வந்து சுங்காசத்திரம் பக்கத்தில் வடமங்கலம் அந்த இடத்துல பண்ண சொல்லு. ஏன் அங்கே பண்ணால் இது நல்லா இருக்காதா? அங்கே ஏரி இல்லை, குளம் இல்லை, கொட்டை இல்லை, ஊர் இல்லை, அங்கே பண்ண சொல்லு. இல்லை ஆய்வு பண்ணி ஒரு நல்ல இடமா உனக்கு தேவையான இடத்தை பார்த்து தேர்வு பண்ணோம்.
இவ்வளோ
அதை விட்டு சும்மாகிற ஒரு விவசாயி இருக்கிற இடம், மக்கள் பாதிக்கிற இடத்துல வந்து பண்ணி இவ்வளோ இதுவும் பண்ணி இப்போ கூட நான் இதை பண்ணி உனக்கு என்ன லாபம்? மொத்தம் அஞ்சு வருஷம் இல்லை மூணு இன்னும் ஒரு வருஷம் வருஷம் நீ போயிட்டு போகிற. எவனுக்கோ ஏற்று கொடுக்குற இது அதுவாக தெரியுமா தெரியாது அவனுக்கு தெரியாது. இல்லை நீ நான் காலமுள்ள முதலமைச்சரா? இல்லை காலமுள்ள நீ வச்சு ஆள போறியா? எவனுக்கும் அம்பானிக்கு அதானி கொடுக்க போகிற சொத்து எங்கள் வயிற்றுல வச்சு எங்களை சா வச்சு அவனுக்கு கொடுக்கறதுனால அவனுக்கு என்ன பயன் அதை சொல்லு எனக்கு. நான் தரேன், என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு நான் வழி சொல்லு செய். எங்கள் வாழ்வாதாரத்துக்கு வழி சொல்லாமல் என் குழந்தை குட்டி போகிறதுக்கு எப்படி போப்பேன்? வேலை வேலைன்ற எனக்கு வேலையே வேண்டாம், மயிரை என் சொத்து விட்றான், நான் பயிர் வச்சா போச்சுக்கிறேன்.
இவ்வளோ விவசாயத்தை அழிச்சு இது எடுத்துட்டு வராங்க.
அதை தான் இப்போ வந்து ஆய்வு பண்ண சொல்ல. அவன் எவனிட்ட அந்த ஆய்வு பண்ண காஞ்சி போன நேரத்தில் தண்ணி இல்லாத நேரத்தில் ஒரு மாதமாக அதோ அருகாமையிலே போய்க்குது கம்ப தண்ணி பல மைல் தூரத்துலேருந்து வருது. இப்போ வந்து ஆய்வு பண்ண சொல்லி இப்போ வந்து பார்க்க சொல்ல அவனை.
தளபதி வந்து ஊர் உள்ள அனுப்பலையா தளபதியா? அவர் அடுத்த முறை வந்தால் நான் ஊர் உள்ள வந்து வரேன்னு சொல்லிக்கிறாரு. அதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்காம விட்டுறாங்க.
தளபதி இங்க வந்திருக்கப்ப இதுக்கப்புறம் ஏர்போர்ட் வரும்னு நினைக்கிறீங்களா?
வரணும்னு சொல்லிட்டு தான் தளபதி வந்து ஏர்போர்ட் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் தளபதி வந்துக்கிறாரு. வரணும்னு சொல்லிட்டு வரல. ஏர்போர்ட் வந்து வரவேணான்னு சொல்ல, இந்த இடத்துல வரவேணான்னு சொல்லுறாரு. மக்களுக்காக தான் அரசியல் நடக்குது, மக்கள் அழிச்சிட்டுக்காக அரசியல் நடக்குது. நீங்களே சொல்லுங்க, மக்களுக்காக தான் அரசியல். ஏர்போர்ட் நடந்தால் எல்லாரும் போவாங்க வருவாங்க, நானும் போவேன், எல்லாம் போவேன், எல்லாம் பயணம் இதாக போவாங்க. ஏர்போர்ட் வரது நல்லது தான். அது மக்கள் அழிச்சிட்டு ஏர்போர்ட் வர்றது தப்பு இல்லை. அவர் வந்து இந்த இடத்த இந்த இடத்துல வந்து வர இந்த இடத்துல மட்டும் தான் வரவேணான்னு சொன்னார், வேற இடத்துல வந்து வரலன்னு சொன்னார். ஏர்போர்ட்டே வேணான்னு சொல்லவே இல்லை. இவரு சீமா வந்தார், வந்து போயிட்டாரு, இவரு போயிட்டாரு. விஜய் எதுக்கு வராரு? ஐநூறு கோடி வாங்குறதுக்கு வந்து விஜய் வராரு, அதுக்கு தான் வராரு அப்படின்றாரு. ஐநூறு கோடி வாங்குறதுக்குன்னா நாங்கள் வந்து ஏசியில் உட்காந்து வாங்கிட்டு இருப்போம். ஐநூறு கோடி எங்களுக்கு வந்து வெயில் நின்று இவ்வளோ நேரம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏசியில் உட்காந்து ஜூஸ் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு ஏசியில் சினிமா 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 பார்த்துட்டு அதே ஐநூறு கோடி சம்பாதிச்சிட்டு இருப்போம். இந்த ஐநூறு கோடி வாங்குறதுக்கு வரல, ஐநூறு கோடியில் எங்களுக்கு சும்மா ஆகுது. அதனால் விஜய் வராரு, அது என்ன பண்ண போறாரு, நடக்க போதில்ல, ஐநூறு கோடி வாங்கி வீட்டுக்கு போக போறாருன்னு நினைக்கிறாங்க. பண்ணுற மாதிரி இல்லையோ, வந்து நிற்கிறது முதல்ல முக்கியம். அதுக்காக வந்து நிற்கிறாரு தளபதியா. தளபதி வந்து ஒரு மாற்றம் உருவாகணும்னு நாங்கள் நம்புகிறோம், நம்புகிறோம், எல்லாமே உருவாகணும். அவர் பேசுறதுல மக்கள் வந்து இந்த ஊர் மக்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுதான் முக்கியம். அவர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுல ஊர் மக்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களோ அவன் வந்து அப்போ தான் தளபதி ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். இங்கே வந்து தளபதி வந்து எனி டைம் இங்கே இருக்க முடியாதுல்ல. அதனால் ஊர் மக்கள் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் யார் வந்து உங்களை எதிர்த்தாலும் நீங்கள் ஊர் விட்டு போகக்கூடாது. நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் தளபதி அவங்க ஸ்ட்ராங்காக பேச முடியும். நீங்கள் கொஞ்சம் வீக் ஆகினா கூட அவங்க பேச முடியாது.
தளபதி எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் அவரோட ஸ்பீச் வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. அவர் அதிகமாக சொன்னது, ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அனைவரும் இந்த விஷயத்தை கைவிடணும் அப்படின்றத தான் அவர் சொன்னார். எல்லாரும் வந்து சொல்கிறது உங்களுக்காக வேணால் நான் சொல்கிறேன் பண்ணுறேன் அப்படின்றது, இதோட பின்புலம் அறியாமல் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் இவர் எதை ஃபோக்கஸ் பண்ணி சொல்கிறாங்க, விவசாயிகளுக்கும் ப்ளஸ்ஸு. இது போக விவசாயம் அழிந்தால் இந்த கிராமம், ஓகேங்களா, இந்த கிராமமே முழுக்க முழுக்க என்னதான் விவசாயிகளை சார்ந்தது தான். இப்போது குளோபல் வார்மிங் நடக்கும், அதுக்கப்புறமா இன்னும் நிறைய சமுதாய பிரச்சனைகளுக்கு இது வழிவகுக்கும்ன்றதுனால தான் இந்த வளர்ச்சியானது இங்கே தடைப்படட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இதே மாதிரியான விஷயம்
மத்திய மாநில அரசு இதை பார்க்காம கூட இதை பண்ணி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பாக அவங்களுக்கு பட் லாபகரமாக எதுவும் இல்லாமல் பண்ண மாட்டாங்க அப்படின்றது உறுதியாக தெரியுது இல்லையா? இத்தனை ஊர் மக்கள் ஒரு நம்ம பத்து நாள் எங்கன்னா ப்ரொடெஸ்ட் பண்ணாலே நம்ம என்ன பண்ணுறோம், வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண தான் பார்க்குறோம். பட் தொண்ணூற்றி பத்து நாளாக, ஓகேங்களா, நைன் ஹண்ட்ரட் அண்ட் டென் டேஸாக ஒரு ஊர் கிராம மக்கள் தினந்தோறும் ராத்திரி இந்த டைம் டு இந்த டைம் எல்லா வேலையாக இருந்தாலும் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு ஷெட்யூல் போட்டு இந்த வேலையை செய்கிறாங்கன்னா அப்போ அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? அவங்க முன்னெடுக்கிறது வெறும் வளர்ச்சி வளர்ச்சின்றதை சொல்லியே மக்களை வந்து ரொம்ப பின்புலத்துக்கு தள்ளிட்டு இருக்காங்க. அது அந்த நிலை மாறணும் அப்படின்றது தான் நம்ம தளபதியும் அண்ணனும் சொன்னது எல்லாமே.
எதிர்கட்சியா இருக்கும்போது இதை எதிர்த்தாங்க, இப்போ ஆளுங்கட்சியா இருக்கும்போது இதை ஆதரிக்கிறாங்க.
ஆ
அது எப்படி பாக்குறீங்க?
அது அதுதான் சொல்கிறேன், எங்கே இருந்தாலும் விவசாயிகள் அண்ட் then science, ஓகேங்களா, என்விரான்மெண்ட், நம்ம வாழ்வுக்கான அந்த வாழ்வாதாரத்தை அந்த அடிப்படையாக வச்சு தான் நம்ம இது எல்லாத்தையுமே முன்னெடுத்து செய்யணும் அப்படின்றது.
விமான நிலையத்துக்கு முழுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். விமான நிலையம் எடுக்கிறதுனால எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வழிவகை எங்களை உட்கார வச்சு பேசி என்ன விமர்சனம் சொல்லிட்டு வந்து இதை எடுக்கணும். நான் சாதாரண ஆளாக இருந்தால் கூட என்ன மாதிரி இருக்கிற பல ஆயிரம் பேர் பதிமூணு கிராமத்து மக்களையும் உட்கார வச்சு அவன் சொல்லிட்டு போய்க்கிறான் எங்களுக்கு, வல்தூரா பாஞ்சு லட்சம், காரியா இருபது லட்சம், வேடலா ஐநூறு லட்சம், என்ன ஊருக்கு ஊருக்கு ஒரு லட்சம் பேசுங்கன்னா மோட்டு கண்ணி பால் கண்ணி வாங்கிறான். விமான நிலையம் ஒன்றா உட்கார வச்சு உங்களுக்கெல்லாம் இந்த வழிவகை பண்ணுறேன், உங்கள் சொத்துக்கு ஈடுமான இதை பண்ணுறேன், இதை செய்கிறேன், இதை மாதிரி நீங்கள் மாற்றிக்க அப்படின்னு சொல்லி முறையாக வந்து கேட்கணும். ரவுடித்தனமாக வந்து போலீஸ் விட்டு அடிச்சுக்கின்னு, அதான் அதிகாரிகளை விட்டு அடிச்சுக்கின்னு இது மாதிரி அநாகரிகமாக வந்து நடத்துனாங்கன்னா என்ன வேணாலும் நடக்கும், எப்போ வேணாலும்.
நம்ம உழைச்சி வாங்கின சொத்தை நம்ம கிட்டே இருந்து இப்படி நம்ம விருப்பம் இல்லாம புடுங்குறாங்க.
நான் என்ன சொல்கிறேன், விவசாயம் பண்ணுற எனக்கு எனக்கு விவசாயம் பண்ண சொத்து கொடு, எனக்கு வேலையே வேணாடா, கவர்மெண்ட்டு சக்தி சக்தி எந்த இதுவும் வேணாம், நான் பயிர் வச்சே போய்ச்சிக்கிறேன், என் பிள்ளைக்கும் வேலை வேணாம், எனக்கு வேலை வேணாம், என் சொத்து நானே வச்சு பயிர் வச்சு போய்ச்சிக்குவேன். நான் வைக்கிறதுனால ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் பேருக்கு நான் சோறு தரேன்.
ஆனால் அவனால் இவ்வளோ சொத்து வச்சிருந்தேன்னா ஒரு ஆளுக்கு என்ன பண்ணான் அவன்? ஐம்பதாயிரம் பேர் நான் வா சோறு போடுறேன். சோறு இல்லைன்னா எத்தனை நாளைக்கு இவன் பட்டினியாக இருப்பான்? எது இல்லைனாலும் வாழலாம். சோறு இல்லாத இவனால் எத்தனை நாளைக்கு இருப்பான்? எந்த மினிஸ்டரும் எந்த ஆளும் எத்தனை நாளைக்கு இருப்பான்? இருக்க முடிஞ்சால் இருந்து காட்ட சொல்லு. எங்கள் சொத்தை எடுக்கிறதுக்கு நாங்கள் உயிரே விட்டுருமா தவிர உயிருக்கு போனாலும் அந்த சொத்தை விட மாட்டோம்.
அண்ணா வந்தாலே ஒரு பலம்தான். இதுக்கப்புறம் தான் நிறைய மாற்றங்கள் வரப்போகுதுன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ இவ்வளோ விவசாயிங்களை அழிச்சு தான் இந்த விமான நிலையத்தை வர வரலுமா இங்க?
கண்டிப்பாக விவசாயத்தை அழிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் இருக்கிற அரசும் சரி, இதுக்கப்புறம் வரப்போகிற ஆட்சியாளர்களும் சரி யோசிக்கணும், யோசித்து செய்யணும். ஏன்னா விவசாயத்தை அழிச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து சாப்பாடு கிடைக்க ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ விவசாய நிலத்தை விட்டுட்டு மற்றபடி வேற எங்கே வேணாலும் வச்சுக்கலாம் அண்ணன் சொன்ன மாதிரி. ஏன்னா விவசாயிகளை வந்து நம்ம அழிக்கக்கூடாது, விவசாயத்தை வந்து நம்ம பெருக்கணும் இன்னும்.
இப்போ ஏரியெல்லாம் மூடிட்டு தான் இதை ந- இது பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை மூடினா சென்னைக்கு பாதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக. ஏன்னா வந்து நீர்நிலைகளை வந்து அழிக்கிறதுனால நிறைய பாதிப்பு வந்து என்னென்னா, சென்னைக்கு தான் முக்கால்வாசி எங்கே பார்த்தாலும் தண்ணியில் வெள்ளம் வந்து அங்கே மக்கள் இறந்துட்டாங்க, இங்கே மக்கள் இறந்துட்டாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டுட்ருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து அதெல்லாம் நடக்கக்கூடாது, அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீர்நிலைகளை நம்ம அழிக்கக்கூடாது.
வேற என்ன தளபதி என்ன சொன்னாங்க?
தளபதி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மறுபடியும் வந்து ஏகனாபுரம் வரேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வருவாருன்ற நம்பிக்கை எங்கள் எல்லாருக்குமே இருக்குது.
தளபதி வந்து ஏகனாபுரத்துக்கு உள்ள அனுமதிக்கல, இங்க மூலையில இது பண்ண
எல்லாருக்கும் ஒரு பயங்க, வேற ஒன்றும் இல்லை. அவர் வந்துட்டாருன்னா எங்கே வந்து மக்கள் எல்லாம் வந்து அவர் பக்கம் சாஞ்சிருவாங்களோன்ற ஒரு பயம்.
யாருக்கு பயம்?
யார் வந்து தடை போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு பயம்.
தளபதி வந்து நாங்கள் ராணிப்பேட்டைன்னு சொல்லிட்டோம்ப்பா, சொல்லிட்டு தான்ப்பா பேசுகிறோம்.
நாங்க ஆதரவு கொடுக்குறோம். நான் உங்களுக்கு வந்து
தளபதி வந்திருக்காரு. உழவு இந்த இருங்க ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
இப்போ வந்து
ஏங்க விஜய் பார்க்க வரலைங்க, நாங்கள் கழக உறுப்பினருங்க, அதனால வந்திருக்கோம். தளபதிக்காக வந்திருக்கிறோம். தளபதி வந்தாருன்னா
இப்போ வந்து அனுமதி வந்து ஊருக்குள்ள போய் பார்க்கறதுக்கு அனுமதி தரல, அது எப்படி பாக்குறீங்க?
இது இந்த ஜனநாயக நா நாட்டில் இவ்வளோ கட்டுப்பாடுகள் இருக்கிறது எங்களுக்கு உண்மையாலுமே தர்ம சங்கடமான நிலைமையாக இருக்குது. தளபதிக்கு இவ்வளோ ஒரு நிலைமையா அப்படிங்கிறது எங்களுக்கு வருத்தமான விஷயந்தான்.
இல்ல யாருக்குமே இந்த மாதிரி அனுமதி தர மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
யாருக்குமே இல்ல, தளபதிக்கு தான்.
யாருக்குமே இல்லை. ஆனால் தளபதின்னும் போது கண்டிப்பாக தளபதின்னும் போது தான் இவ்வளோ கட்டுப்பாடுகள்
ஆமா,
ஏன் தளபதிக்கு மட்டும்
இருக்குது. அதை நாங்கள் சொல்லணும்னு அவசியமே இல்லை, எல்லாருக்குமே தெரியும்.
அது வந்து
ஏன் பயப்படுறாங்களா?
மக்களுக்கு அது அவங்களுக்கு தான் தெரியணும், நமக்கு எப்படி தெரியும்?
அது நாங்க
இப்போ ஏ
மக் அவருக்கு அவங்க தரலை, ஒரு கட்டுப்பாடு த விதிக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க பயப்படுறாங்கன்றது தானே அர்த்தம்.
ஏன் கொடுக்க மாட்டாங்க அப்போ?
இப்போ ஒரு போராட்டம் பண்ண போனா அதுக்கு அனுமதி தர வேண்டியது போலீஸோட கடமை, பாதுகாப்பு தர வேண்டியது போலீஸோட கடமை.
அது அவங்க கொடுக்குறாங்க. ஆளுங்கட்சி தானேங்க அது. இப்போ அதுக்கான விட இதுவை சொல்லணும். நம்ம போலீஸையோ நம்ம இங்கே இருக்கிற இதுவே நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. ஆளுங்கட்சி என்ன சொல்லுதோ அதுதான் அவங்க செய்வாங்க.
இப்போ தளபதி வந்து என்ன பேசினாரு, இந்த மக்களுக்கு என்ன சொன்னார்?
கண்டிப்பாக அந்த மக்களுக்கான ஒரு விடி விடிவு காலம் கண்டிப்பாக கிடைக்குங்க. கூடிய விரைவில் இதுக்கான ரிசல்ட் தெரியும் எல்லாருக்கும்.
தளபதி இந்த மக்கள் கூடயே நிற்பேன்னு சொல்லியிருக்காரு, அது எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக மக்களோட மக்களாக தாங்க இருப்பார். முதல்ல அவர் ஒரு சாமானிய மனுஷன்தான். அதுக்கப்புறம் தான் ஒரு கட்சிக்கு தலைவன், ஒரு நான் என்ன சொல்கிறது, எப்படி ஒரு நடிகர்லாம் இல்லை, கட்சிக்கு தலைவராக ஒரு ஆளுங் கட்சியாக மாறக்கூடிய சிஎம்மாக கண்டிப்பாக சிஎம்மாக மாறி அவர் வருவார்.
ஒரு நடிகன் நடிகன்.
ஆனால் முதல்ல இந்த மக்களோட மக்களாக தான் இருப்பார்.
நம்ம எதிர்க்கிற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு, வீட்டுக்குள்ளேயே இந்த எல்லாத்தையும் பண்றாரு.
ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க
இப்போ வந்து ஃபீல்டுக்குள்ளே இறங்கியிருக்காரு. இது எந்த மாதிரி அடியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம். இப்போ ஒருத்தர் வந்து வராங்க, அவங்க வந்து பெரிய ஆளாக ஆயிடுவாங்க அப்படின்றத பார்த்து பயப்படுறவங்க தானங்க இது மாதிரிலாம் பேசுவாங்க. நார்மலான பர்சனை பார்த்து யாரும் பேச மாட்டாங்க. இப்போ நானே பேட்டி கொடுப்பேன், ஒரு நார்மலாக இருந்தால் கண்டுக்காமல் விட்டுருவாங்க. நான் என்னை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு போது தானே ஏதாவது பேசுவாங்க.
தளபதி வந்து ஏர்போர்ட் வராது, வெற்றி நிச்சயம் நம்ம பக்கம்னு சொல்லிட்டு போனார்.
இந்த தளபதி வந்தாலே நம்ம இவ்வளோ நாளாக பண்ண போராட்டத்துக்கு எந்த அளவுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருக்கு?
இன்னும் வலு அதிகமாக தான் இருக்குது, எதிர்ப்பு அதிகமாக தான் இருக்குது.
ஓகே, இப்போ
நான் நாங்கள் நிச்சயமாக ஜெயிப்போம்.
இவ்வளோ நாளாக போராடிட்டு இருக்கோம். இப்போ தளபதி வந்து ஒரு இது நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
ம்
இது எந்த மாதிரி ஒரு அழுத்தமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க மத்திய மாநில அரசுக்கு?
எப்படி அழுத்தம்னா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அழுத்தம் வந்து அவங்களுக்கு வந்து அது பலவீனம் தான். அது தலைவர் என்ட்ரி கொடுத்துட்டாரு.
ஓகே
இனிமேல் வந்து வெற்றி எங்கள் பக்கம்தான், அழிவு அவங்களுக்கு தான்.
ஓகே.
ஏர்போர்ட்டு வர இடம் ஐயாயிரம் ஏக்கரு, அதுவும் விட்றக்கூடாது. வில விவசாயிங்கள்லாம் இல்லாமல் தான் நம்ம இப்படி இருக்கிறோம்.
இவ்வளோ விவசாயி எதிர்த்து தான் இந்த ஏர்போர்ட் இங்கே நிறுவனம்னு அவசியம் ஏதாச்சும் இருக்காண்ணா?
விவசாயம்
இவ்வளோ ஏ இவ்வளோ விவசாயிகளை எதிர்த்து இந்த ஏர்போர்ட் இங்கே வந்து நிறுவனம்னு ஏதாச்சும் அவசியம் ஏதாச்சும் இருக்கா?
அவசியம்லாம் இல்லை. ஒன்றிய அரசு என்ன சொன்னாங்கன்னா, ஸ்டேட்டு கவர்மெண்ட்டுக்கிட்ட இடம் வரணும்னு சொன்னாங்க. இடம் ஒன்று ஸ்டே செலக்ட் பண்ணி கொடுங்கன்னாங்க. இடம் வந்து எங்கே வேணால் செலக்ட் பண்ணலாம். ஆனால் வந்து இந்த இடம் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க பரந்தூருன்ட்டு. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டு எங்கே வேணால் இடம் செலக்ட் பண்ணலாம். அவங்க வேணுமெனே இங்கே செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
இதனால ஸ்டேட் கவர்மெண்ட்க்கு என்ன ஆதாயம் இருக்கும்?
இந்த ஆதாயம் ஒன்றும் ஒன்றும் இல்லை, ஒன்றும் நடக்கலையே.
Okay
நடந்திருந்தா நாங்கள் ஏன் அண்ணனை தேடி போகிற வர வரப்போகிறோம்?
okay, thank you.